மகளுக்கு மாதவிடாய் ஒழுங்கற்று இருக்கிறது, ஏஜ் 24, மாதம் 3 மாதத்துக்கு பின்னாடி தான் வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். 24 இயர்ஸில் 3 மாதத்துக்கு ஒருக்கா மாதவிடாய் ஆகக்கூடாது. ஏன்னா 24லாம் ஒரு நல்ல ரீப்ரொடக்டிவ் ஏஜுக்கான பீக் ஏஜ். அந்த டைமில் மாதம் மாதம் கண்டிப்பாக மாதவிடாய் நடக்கணும். 18க்கு கீழே, 18 வயசுக்கு கீழே நமக்கு மாதவிடாய் குறைவாக நடக்குதுன்னா பிரச்சனை இல்லை, மேபி வெயிட் பண்ணலாம். அதுக்கு மேலே மாதவிடாய் ரெகுலர் ஆகணும். ஏன் மாதவிடாய் ஆகலை அப்படிங்கிறத ஒரு ஹார்மோனல் ப்ரொஃபைல் பார்க்கணும். Proper hormone profile, thyroid function, மற்றதெல்லாம் உங்களோட கர்ப்பப்பை ஹார்மோன்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். கர்ப்பப்பை ஒரு டைம் ஸ்கேன் பண்ணி ஒரு கைனகாலஜிஸ்ட்டை பார்க்கணும். அதே மாதிரி சித்த மருத்துவத்தில் ஆண்குமரி லேகியம் இருக்குது, அரிஷ்ட வகை மருந்துகள் ஆயுர்வேதத்தில் இருக்குது, குறிப்பாக கர்ப்பப்பைக்கான மருந்துகள். அதை நீங்கள் பக்கத்தில் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி எடுக்கணும். வெயிட் அதிகமாக இருக்காங்கன்னா வெயிட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு பார்க்கணும். மாவு உணவுல நிறுத்தினீங்க, கம்மி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதவிடாய் ஓரளவுக்கு சீராகும். ஒரு 4 வீடியோக்கு முன்னாடி வீடியோவில் மாதவிடாய் சரியாக இல்லைன்னா அந்த மாதவிடாய் நாட்களில் மட்டும் எடுத்துக்கூடிய ஒரு 3 ரெமெடிஸ் நம்ம போட்டிருக்கிறோம். அந்த வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். அந்த ரெமெடி மாதவிடாய் நாட்களில் மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.